கொஞ்சம் சவுண்டில் லைட்டாக பாட்டு.
அன் டைம் ஆயிடுச்சா?
டைம்
ஒரு மணியா போதுண்ணா.
12:48.
பக்கத்தில் இருக்கவங்க கேட்க போகிறாங்க.
யாரும்மா வந்திருக்கீங்க?
நான் அங்காளி வந்திருக்கேங்க.
இந்தாம்மா.
என் மகளுக்கு கனி கொடு.
இந்தாம்மா.
அவ என் காலடியில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கா.
ம். ம்.
குறை இல்லாம நிறையோட நான் அமைச்சு தரேன்.
ம். ம்.
இதை என் காலுக்கடியிலே வைக்க. உன் மண்ணுக்குள்ள இருக்க கனியை இந்த மண்ணை விட்டு போய் நான்காவது நாள் அக்கனியை விரயமாக்கி விடு. விலகுதா? இக்கனியை என் பூஜாரியில என் கால் கடியில வைத்து நீ வணங்கி வா. இதை இனி ஆடையில ஏற்றக்கூடாது.
சரி அம்மா.
விலகுதா?
சரி அம்மா. அம்மா திரும்ப அந்த ப்ராப்ளம் இருக்கு.
இல்லைம்மா.
சரி கனி. இக்கனியை பருகி அரைக்கனி பருகி அரைக்கனி அவரத்துக்கு பயன்படுத்திக்கொள்.
சரி அம்மா. இனிமேல் வயிறு வலி வராதுல்ல அம்மா?
ஒன்றும் அல்லடி.
ம் சரி அம்மா.
சென்று வா.
உன்னிடத்தில் இருக்க கனியை இன்றே விரயமாக்கிவிடு.
ம் கேள்வி. சரிம்மா.
விரயமாக்கிவிட்டு இக்கனியை வைத்துக்கொள்.
சரிம்மா.
விலகுதா?
ஆ.
அவ்விடத்திலிருந்து ஒரு புடி உன் இடது கையில் எடுத்து உன் தலையை சுற்றி நீ வைத்திருக்கும் அவ்விடத்தில் இருக்கும் முக்கோட்டில் அழித்துவிடு.
ம். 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 சரி அம்மா.
விலகுதா?
ஆ.
அதுபோல் 3 நாட்கள் தொடர்ந்து செய்து வா.
ஆ. சரி.
செய்து வந்தால் அவ்விடத்தில் ஒரு குறையும் இருக்காது.
சரி அம்மா.
என் சாம்பலை நீரில் போட்டு அவ்விடத்தில் பயன்படுத்திக்கொள்.
சரிம்மா.
அம்மா திரும்ப வியாபாரம் ஆகல, கையில் எதுவும் இல்லை, இதெல்லாம் சொல்கிறாங்கம்மா. எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதம்மா.
அந்த மண்ணுக்குள்ள அவ்விடத்தில் நன்றாகத்தான் நடந்து கொண்டிருந்தது.
ம். ம்.
ஆனால் பொட்டில்லாத ஒரு மங்கை, விலகுதா?
ம். ஆமாம்மா. ஆ.
அவள் இவ அந்த மண்ணிலே அடியெடுத்து வைக்கக்கூடாது என்று இவ காலடி மண் எடுத்து அவ்விடத்தில் சுற்றி வைத்தனால்தான் இவள் உடலே
ம். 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 ம்.
ஆமாம்மா.
பாதித்துப்பட்டு நின்றது.
ம்.
ம்.
விலகுதா?
ம்.
மற்றபடி வேற ஒன்றும் அல்ல.
இனிமேல் எதுவும் வராதல்லம்மா.
அதே போல் அரிய சொல், குறையில்லாமல் நன்படியாக தீர்த்து வைக்கும்.
ம்.
சரிம்மா.
சரிம்மா.
சென்று வா.
அம்மா, என் பெரிய பொண்ணு இது எங்கே இருக்குதுன்னு தெரியலம்மா.
உனக்கு அது சாத்தியமாகாது.
ம்.
சென்று வா.
சரி.
கனி கொடு.
என்ன கேட்கணும் எனக்கு எனக்கு வராது.
நீ இப்ப பயன்படுற இடத்தில், விலகுதா?
சொல்லுங்கம்மா.
சாப்பிட தேடுறேன் ஏன்னா
பணி செய்யும் இடத்தில் நீ அவ்விடத்தில் இப்போ பயன்படுத்தி கொண்டிருப்பது ஒரு குறையும் அல்ல, நன்றாகத்தான் உள்ளது.
ஆ. ம். சரி. சரி.
உன் மனசுக்கேற்ற
ம்.
உள்ளதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதே போல் அவ்விடத்தில் ஒரு படி மேன்மையை வர தவிர நீ இரக்கம் உனக்கு அல்ல.
ம். சரிங்க சரிங்க.
விலகுதா?
இப்போது கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நான் ஒரு மருந்து எடுத்து போகிறதில்லம்மா.
ஏதாவது ஒரு கவர் பாரு.
அந்த மருந்து சரியாயிடுமாம்மா?
கால் எழுந்து.
எழுந்து.
இவ்விடத்தில் இருப்பது விலகுதா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் கூறியது போல் நீ முதல் உன்றதை நீ பயன்படுத்திக்கொள்.
சரிம்மா. ஆ. சரி.
உனக்கு எவ்வளியும் ஏற்படாது.
ம். சரிம்மா.
அண்ணா, இரண்டாவது ஒன்றது நன்மை அல்ல, அதை நீ தொடக்கூடாது.
ஆ. ம். சரிங்க. சரி.
விலகுதா?
சரிம்மா.
என்னதுமா? ஏய்.
அம்மா, அந்த தண்ணி, அந்த தண்ணி.
அக்கனி உன்னிடத்தில் பயன்படுத்திக்கொள்.
சரி.
உன்னிடத்தில் இருக்கும் கனியை மூன்றாவது நாள் உன் தலையை சுற்றி விரயமாக்கிவிடு.
தண்ணி எதுவும் இல்லையாம்மா?
என் மண்ணில் இருந்து கனி அல்லையா?
மலையனூர் தண்ணி தான் இருக்குது.
அக்கனி 6 மாதத்துக்கு விரயமாக்க கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை பயன்படுத்திக்கொள்.
இது.
இக்கனியை வைத்துக்கொள்.
ஆ, சரி.
வச்சுட்டு என்ன பண்ணணுமா?
இக்கனியை மறுகனி வாங்கும் வரைக்கும் இக்கனியை அவன் பாதுகாப்புக்கு வைத்துக்க சொல்.
ம்.
சரி.
சரி சரி.
இரு கனி கொடு. அகண்ட கனி கொடு மகனே.
போதும்.
அது எந்த
இக்கனியை ஒன்று உன் தொழிலுக்கும் ஒன்று உன் இல்லறத்திலும் வைத்துக்கொள்.
ம். சரி. சரி.
விலகுதா?
ம்.
உனக்கு குறை என்பது அல்ல, நன்றாகத்தான் உள்ளாய்.
ஆ. ஆ.
அதே போல் வரவும் நன்றாகத்தான் உள்ளாய்.
ம். ஆமாம்.
விலகுதா? ஆனால் நீ அதை சரிவர பயன்படுத்துவதல்ல.
சரி.
உனக்கு ஒற்றை ரூபாய் இருந்தாலும் அதை ஒற்றை ரூபாய் ஒன்றுத்தில் அளிக்க உனக்கு மனமல்ல, அதை ஐந்தாய் பிரித்து அளிக்கணும் என்று நினைக்கிறாய்.
என்ன பண்ண போகிற?
விலகுதா?
சரி.
அந்த எண்ணம் உன் மனதில் கூடாது.
சரி. அது பணம் கட்டுறது,
நீ இனி நன்றாக மேல் வருவாய்.
எதாவது பணம் கட்டுறது தான் கர்ண
இன்னும் 5 நாட்களுக்குள் வந்து சேரும்.
சரி.
விலகுதா?
ம். இப்போ கேட்டால் நான் உங்களை ஏதாவது ரெண்டு பேரும்.
ஆம்,
சரி.
நன்றாக உள்ளாய்.
உன் மண்ணுக்குள் இருந்து நீ வணங்கின என் மகனை அகற்றினாயே தவிர அதை நல்படியாக அவனுக்கு நீ வைத்தாயா?
ம். ம். இல்லைம்மா, இன்னும் அந்த கல் இன்னும் பதிக்கலம்மா இன்னும் நாங்கள். அது
அப்போது எப்படியடி உன் உடல் நன்றாக இருக்கும்?
சித்திரை மாதம் தான் பதிக்கணுன்றாங்க. ம்.
கூறியவர் எவர்?
அதான் எங்கள் வீட்டுக்காரர் சித்திரை மாதம் பதிக்கணும் கல் அப்படின்னு.
ஒரே
நீ எப்போது அவனை நலனாற்றுகிறாயோ அப்போது உன் உடல் தெளிந்து நிற்கும்.
ம். ம். ம்.
இல்லை என்றால் உன் மீது ஒன்று ஒன்றாக சான்று கொண்டுதான் இருக்குமே தவிர அது குறைவாக இருக்காது.
ம். ம். எந்த நாளில்மா செய்யலாம் இதை? கிழமை சொல்லுங்கள்.
அவனுக்கு உகந்த நாளில் அவனை அழைத்து வைத்துக்கொள்.
ம்.
விலகுதா?
வியாழக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா சனிக்கிழமையா?
புதன்கிழமை, இந்த
ம்.
அவனுக்கு
ம்.
ஞாயிற்றுக்கிழமை.
3 நாள் உகந்த நாள்.
ம்.
அன்று 3இல் ஒரு நாள் அழைத்து வைத்துக்கொள்.
ம். சரிம்மா.
விலகுதா?
ம். பணம் இன்னும் வரல, வரலன்றாங்க அம்மா. நான் போய் கேட்டேன். நிறையா ம்.
அவ்விடத்தில் இருந்து ஒரு செய்தி ஒன்று வரும்.
ம்.
விலகுதா?
சரிம்மா.
அந்த செய்தி ஒரு ஆண்மகன் மூலியமாக வந்து சேரும்.
ம். ம்.
அதை அறிந்து கொண்டால் நன்மை பெருகும்.
ம். சரிம்மா.
விலகுதா?
ம்.
அதை ஆராய்ந்து பார்த்துக்கொள்.
என் பையன் கல்யாணம் திருமணம் எப்போ? ஆடை கொண்டா சொல்லி நல்லா இருக்கும்.
என் பேரனை நான் அறிய வேண்டும்.
ம்.
அவனை நான் அறிய வேண்டும்.
தெரியுமா? புரியுதா?
தெரியல.
உங்கள் பையனை இட்டுன்னு வரணும்.
ம்.
அங்கே எங்கள் வீட்டாண்ட இட்டுன்னு வாங்க,
ம்.
நான் அறிய வேண்டும்.
அதை வச்சு பார்த்துக்கலாம்.
ம்.
விலகுதா?
ம்.
என்னைக்கும்மா கூட்டின்னு வர சொல்லு, எந்த நாளில்?
அவன் மீது
ம்.
ம்.
சிறு
இந்த ஃபேஸ் வராது.
குறை ஒன்று உள்ளது.
ம்.
அதை முதல் நிவர்த்தி பண்ண வேண்டும்.
ம்.
அப்பாற்பட்டுதான் அவனுக்கு மாங்கல்யம் அமைந்து நிற்கும்.
ம்.
விலகுதா?
இல்லை, ஒரு சிலர் நம்ம இது
சரிம்மா.
முதல்
ம்.
பண்ணோம்னா வந்துடும் அதுவே. குரூப் இதில் இருக்கிறோம்ல,
ம். ஆமாம்.
வாய்ஸு சரியில்லை. அப்புறமா?
விலகுதா?
ம்.
ம். யார் பேச்சு கேட்குறான் இப்போ? அவங்க நாத்தனார் பையன் வந்து போய்க்கிறான் 10 நாள் முன்ன.
அடுத்தது கூறுவதற்கு முன்பே நீ கூறினால் அப்போ நான் என்ன கூறுவது?
ஆமாம். ஆ,
சரிம்மா, தப்பு தான்.
நீ கூறுவதற்கு நாம் ஆம் என்று கூறுவதா?
துரு துருன்னு இருக்கிறீங்க, என்ன பண்ணுறது? சரிம்மா, சொல்லுமா.
நான் கூறினால் நீ ஆம் என்று சொல்வதா? நீ கூறுவதற்கு நான் ஆம் என்று சொல்வதா?
நீ கூறுறதுதாம்மா எனக்கு. ஆமாம், நான் தாம்மா பண்ணேன்.
கூறுவதற்கு முன்பே நீ ஏன்
தப்பு தாம்மா.
கேட்க வேண்டியது அவங்க அக்செப்ட்.
அந்த இல்லறத்தில் ஒரு கன்னி பையன் ஒருத்தன் உள்ளான்.
ம். ம்.
அவனுக்கும் மனமுடி அல்ல. விலகுதா?
ம்.
புரியுதா?
யாருன்னு தெரியலையா? ம்.
உன் மாங்கலிட்டவனுடைய கூட பிறந்த பிறப்புடைய தோல்.
ம். ம்.
அதான் உங்கள் நாத்தனார் வீட்டு பையன்.
கல்யாணம் ஆயிடுச்சா அவங்களுக்கு?
அல்ல.
ம். பசங்க 2 பசங்க.
அல்ல, இன்னொரு ஆண்மகன்.
ம். ம்.
அல்ல, இன்னொரு ஆண்மகன்.
ம்.
இல்லையா?
அவனுக்கு மனமுடி அல்ல.
ம்.
எத்தனை பேர் உங்கள் நாத்தனார் பையன்?
ஒரே பையன்தான்.
அம்மா ஒரே பையன் தானாம்மா?
அல்ல, அவங்க வீட்டுக்காருக்கு.
ம்.
ம்.
விலகுதா?
ம்.
மாங்கலிட்டவனுடைய கூட பிறந்த பிறப்புடைய தோல்.
அதான் அவங்களுக்கு யாருன்னா
கூட பிறந்த பிறப்பு என்றால் என்னவென்று அறியலையா?
அம்மா இவர் இந்த எங்கள் வீட்டுக்காரர்.
அவன் ஒருவன் மட்டும்தான் பிறந்தானா?
ஒரே பையன்தான்.
தெளிவாக கூறணுமா?
ஆமாம்மா, ஒரே பையன்தான், 2 அவனுக்கு.
சொல்லுமா, சொன்னால் தானே தெரியும். இருமா இருமா இருமா, நீ சொல்லுமா.
ம், சரிம்மா.
அவர் மாங்கலிட்டனுடைய விலகுதா?
ஆ ஆ ஆ ஆ.
அவர் சிறு தாயாருடைய ஒரு ஆண்மகனுடைய பிறப்பு.
அவருக்கு சித்தப்பா பொண்ணு எதனா இருக்குதா? ஆ, மகன் மகன்
மகள் அல்ல, மகன்.
ம்.
சித்தப்பா பசங்க யாருனா இருக்கிறாங்களா?
ஆமாம்,
மகன்
ஆ இருக்கிறாங்களா?
இருக்காங்க. ஆ.
ஆ சரிம்மா.
கூட பிறந்த பிறப்பு.
ஆ சரிம்மா.
விலகுதா?
ம்.
ம்.
பிறப்புடைய தோல் என்று நான் விலகவில்லையா?
அவனுக்கு தெரிலம்மா.
ம், சரிம்மா. சரிம்மா.
வயிற்றில் பிறந்த கொடி என்று சொன்னாதான் இவன் வயிற்றில் பிறந்த மகன்.
ம். ஆமாம்.
தோல் என்று சொன்னால்
ம்.
ம்.
தோல் கொடுக்கும்.
ம் சரிம்மா.
அவனுக்கு ஒருத்தன் மனமுடி அல்ல.
அவன் என்னம்மா எதுக்கும்மா வந்து என்னம்மா சொல்கிறான்?
அவன் வரலையே வீட்டாண்டானா மணிகண்டன் பேர்.
நீ சரி பேசுகிறான் செய்கிறான்ல.
ம்.
அல்ல,
ம்.
ஆ.
நான் கூறுவதை தெளிவாக அறிந்து கொள்.
அவனுக்கு புரியலம்மா, அவனுக்கு புரியல.
இவன் ஆண்மகனுக்கு அவர் தாயார் இடத்தில் அவர் தாய் சுமந்த விலகுதா?
ம். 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 ம்.
இவ கூட பிறந்த பிறப்பிடத்தில் முறையிட்டாள்.
ம். ம்.
தான் மகனுக்கு அவள் மகளை முறையிட்டாள்.
ம். ம். ம்.
ஆமல்ல என்று கேட்டேன்.
நீங்கள் பொண்ணு கேட்டிங்களா அவங்கக்கிட்ட?
கூட பிறந்த பிறப்பு கிட்ட.
எங்கள் அண்ணா தம்பிங்க ஆமாம்மா,
ம்.
ஆம்,
ம்.
ஆமாம்மா.
அவங்களும் முறையிட்டார்கள்.
ம்.
ஆனால் இவள் வயிற்றில் பிறந்த கொடி கொடுக்க அவனுக்கு மனம் அல்ல.
உங்கள் பையனை கொடுக்கறதுக்கு மனம் இல்லையா அவங்களுக்கு?
யாருக்கு? ம். ஆமாம், ஆமாம்மா.
விலகுதா?
ம்.
அதனால் இவன் எந்த திசைக்கும் செல்லக்கூடாது.
ம். ம்.
ஒரு ஆண் பெண் மகளை நீ கொடுத்து ஒன்றும் அறியாதனால் விலகுதா?
ம். ம். ம்.
இவனுக்கும் மனம் முடியாமல் இருந்தால் நன்மை பிறக்கும் என்று அவ்விடத்தில் உள்ளது.
ம். ம்.
நீ தாம்மா சொல்லணும் அதுக்கு.
கனி ஒன்று கொடு. நான் கூறுவது விலகவில்லை, என் மகள் தெளிவாக விளக்கி தருவாள்.
ம்.
இக்கனி என் மகள் கிட்ட கொடு, உனக்கு தெளிவுபடுத்தி தருவாள்.
சரிம்மா.
இதான் பிரச்சனை. ம்.
சிறு கனி ஒன்று.
என் பேர் ரேவதியா?
அவர் இடம் விற்க சொன்னால் அவர் சண்டை போடுறாரு. 3 நாளாக சாப்பிடாம படுத்துனுக்கிறாருமா. இடம் விற்றுட்டு வந்து பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் செய்யணுன்னா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிறாரு. எங்கேருந்து இது பண்ண முடியுமா?
நீ அவனுக்கு அறிந்து விலகுதா இருவரையும் அழைத்து கொண்டு என் மகள் இருக்கிற இடத்தில் அழைத்து செல்.
ம். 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 சரிம்மா. ம். ம். இந்த பொண்ணே தத்தி அடிக்கின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க பையனாண்ட. யார் தான் தெரிலம்மா அது.
சென்று வா.
ம்.
சரி, அது தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கோ.
ம். சரிம்மா.
ம்.
போயிட்டு வந்துடுறேன்.
இதை உன் பாதுகாப்புக்கு வைத்துக்கொள்.
ம். நிரந்தரமான வேலை கிடைக்குமாம்மா?
நான் தான் கூறினில்லை, இந்த மாதம் சென்றதுக்கு அப்பாற்பட்டு வர மாதம் உனக்கு அமைந்து நிற்கும் என்று.
சரிம்மா.
விலகுதா?
ம்.
முயற்சி செய்தால் அனைத்தும் கிடைக்கும்.
பாப்பாவை ப்ளே ஸ்கூல் சேர்த்துக்கிறேன். தடங்கல் இல்லாமல் போயிட்டு வரணும்மா. ஆ.
இதெல்லாம் நாம் என்னடி கூறுவது?
என் தம்பி வேறு சண்டை போட்டுனே இருக்கிறான். அங்கேருந்து வேலை என் தாய்.
அவன் இருப்பதே அவனுக்கு பிடிக்க அல்ல.
ம்.
விலகுதா?
ம்.
நீ வெளியே சென்றால்தான் அவனுக்கு மனம் முடியும் என்று நான் நன்றே கூறினேன்.
ம். ம்.
அதையும் உன் புத்திக்கு திகட்டவில்லை.
ம்.
வெளியே செல்றதுன்னா எங்கம்மா போவோம்? அது துணை இல்லாமல்.
நான் கூறுவது உனக்கும் அறியவில்லை.
ம். எனக்கு தெரியும் இப்போ சொன்னா.
அவளை வெளியே சென்றாள் என்னால் விலகுதா?
ஆ ஆ ஆ
அவளை இல்லத்தை விட்டு எவ்விடம் செல்ல சொல்லவில்லை.
ஆ, அதுதான் ஆ ஆ.
அவள் இல்லத்திலேயே அவளை தனியாக வசிக்க சொல்.
சரிம்மா சரிம்மா, அதுதான் சார் கேட்டேன் நான்.
விலகுதா?
ம்.
அவன் உள் ஒன்றாக இருக்கிறதுக்கு அவனுக்கு மனம் அல்ல.
அது அவங்க தான்மா முடிவு பண்ணணும், அவங்க அம்மா அவங்க அப்பா தான் முடிவு பண்ணணும்.
மேலே அம்மா ரூம் மேலே கேட்டுக்க.
அது நீ தான்மா முடிவு பண்ணணும்.
மேலே
எவ்விடம் சென்றாலும் குறையில்லை. ஒரு அடி விலகி நின்றால் நன்மை பெருகும்.
ஆ, அங்கேயே பக்கத்தில் எங்கன்னா இருக்க சொல்கிறது தான்.
ம்.
நாளைக்கு அவன் கல்யாணம் பண்ணுறாரு.
நீ தாம்மா அதுக்கு எனக்கு.
நீ முயற்சி செய், எப்போதும் பக்கபலமாக நான் உள்வேன்.
ம்.
இப்போதைக்கு மேலே ரூம் போட்டுக்க.
நீ என்னை தான் என்று கூறினால் என்னை உன்னை அழைத்து போய் செல்ல வைக்கிறாயா?
ம். ம்.
கூறு.
ம்.
இல்லைம்மா இல்லைம்மா, அவங்க பயத்தில் ஒரு இதில் கேட்குறாங்க. அதான் மேலே எதுனா இடம்னா மேலே போய் தனியாக இரு, அவ்வளோ தான்.
மேலே போட்டுக்கோங்க.
சென்று வா.
சரி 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 சரி.
ம். நீ தாம்மா பாதுகாக்கணும்.
நான் ஆயிருக்கேன், குறை கொண்டு தரேன்.
பண்ணாம நம்ம எடுக்கிறது.
கனி கொடு.
ம்.
ஐயா, எமர்ஜென்சி அவங்க பண்ணால் கூட நான் நல்லா தூங்குவேன்,
இதை உன் கையில் வைத்து என்னிடத்தில் கொடு.
ம். பாப்பா கொஞ்சம்
அவன் இப்போது உன்னிடத்தில் விலகுதா? அவன் மாறி தாண்டி உள்ளான். ஆனால் முன்பு போல் இப்போது அல்ல. ஆம் அல்லையா?
ஆமாங்க.
ஆனால் மறுபடியும் கரிசனை உன் மீது உள்ளோம்.
ம். ம். ம்.
விலகுதா?
ஆ.
அது இனி செயலடையாது.
ம். ம்.
இதை பொட்டிட்டு என் பூஜையில் வைத்துக்கொள்.
ம். ம். அது பழசு அது.
சிறு கனி ஒன்று கொடு. இக்கனியை மூன்றாக வகுந்து கொள்.
ம். ம்.
விலகுதா?
ஆ.
இதை
ம்.
நாளை அந்தி சாய்ந்து பயன்படுத்திக்கொள்.
ம். ம்.
3 நாள் தொடர்ந்து பயன்படுத்திக்கொள்.
ம்.
அன்னத்தில் அவனுக்கு அளித்து வை.
ம். ம்.
ஆபத்தில் கனியை 5வது நாள் விரயமாக்கு.
ம். ம்.
விலகுதா?
ஆ. இப்போ பேச்சுவார்த்தை இருக்கா இல்லைங்களாம்மா?
கை மேலே வைங்க.
முழுவதுமாக இல்லை. இப்போ கடுகளவு உள்ளது.
ம்.
விலகுதா?
ஆ. சரிங்க.
குறை இல்லை.
ம்.
அவ்விடத்திலேயே உள்ளவன் இப்போது அவ்விடத்திலிருந்து விலகி வந்திருக்கான் அல்லவா?
ஆமாம்.
குறையில்லையடி.
சரிங்க.
நன்றாக உள்ள கனி.
ம்.
உங்கள் வீட்டுக்காரர் எங்கே ஒர்க் பண்ணுறாரு?
இவர் ஃபஸ்ட்டு இது பண்ணியிருந்தாங்க.
இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
ம். ம்.
இப்போ வந்து
வந்துட்டு எழுந்து பாருங்க.
அந்த ஃபோன்பே.
ம்.
சிஏ ஃபோன்பே.
இங்கே ஆந்திரா.
ஆந்திரா.
ஆ.